¡Cuidado adaptable... படிச்சு கொடுத்துப்பாரு அம்மா தடி குடிச்சு ரட்டித்தான் ரெண்டும் ரெண்டு ஜென்மன் எட்ரிஸுன்னு வேற அரிச்சான அரிச்சான காக்காவை முழிக்கதா போல முடிக்கிறாம பார்த்தியா என்னய்யா வந்தவன் ஆடிக்கின வந்தா அவன் ஆடுறாண்ணன்னு கூட நான் சேர்ந்தான்னா தம்ப முத்து குத்தான்னு சொன்னேன் மெதுவாக குத்தணும் அப்புறம் வேகமும் அவன் ஆண்ட குத்தி என்னாண்டு குத்தி வரல நீட்டி என் வாயில் வைக்கிறாரு வைப்பாங்க

பதத்தாலே பதவியாலே அதிகாரத்தாலே எதையுமே வழியில் விலைக்கு வாங்க முடியாது அன்பு ஒன்றுதான் தான் தாரக மந்திரம் எந்த உலகத்துக்குனா போ எங்கன்னா போ அன்பு கொடு கண்டிப்பா மீந்து வீட்டுக்கு வருவேன் ஆணவம் வச்ச பழுகு பழுகு தான் இவனை அன்பாக கொடுத்து அறவணைக்கிறேன் ஏ அப்போயே கேரைக்கே ஏ அப்போ ம் ஹே

நடந்த <laughs> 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 யாருக்குத் தெரியாம ஒத்தவிட்ட பணம் வாங்கனா அது யாருக்குத் தெரியாது கொண்டு போய் கொடுக்கணும்டா அவன் காரியத்துக்கு தேறற அளவுக்கு நீ நாத்து கொள்ளிங்க ஒரு tane அந்த கம்மி திருப்பி கேக்குறான் வாங்கடா கம்மி ஆட்டி கொடுத்த கம்மி ஆட்டியாண்டாவே எங்க வாங்குமான்னு நான் சொல்லி வாங்கனே சாமி என்கிட்ட 10 விசா இல்ல சாமி ஒரு 10000 குடு அப்படி கேட்டு வாங்கனே இல்ல 10 விசா குட இல்லவே 10000 எப்பிரா திருப்பிடுப்பாம் அப்படி வாத்தியல் படி குடுமாட்டியா காரையில குத்திட்டு போமாது வர்றதுக்கு கேட்டுனேப்பா நான் நின்னுட்டு கை கேட்டி பதில் சொன்னா டை ஐட்டா என்கே ஆ

பகவான் எம்பெருமா நாராயணே சீனிவாச அவதாரத்துல கல்யாணத்துக்காக வாங்கின கடனுக்காக கல்யாணம் வாங்கி கடன் பண்ணாரு கடங்கார கடவுள் உலகங்கள் பேர் எடுத்துக்கிறார் நாராயணா கோவிதா வெங்கடேஷ் பெருமாளே கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு என்ன போய் கடங்காரன் கடங்கார அப்படியா சரி அந்த வீடு உன் மனைவி உனக்கு வாழ்க்கை வந்தாலே அதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் ஒரு ஆப்பளை

அவன் அக்கறை தரவ அக்க தங்கச்சிக்கு அவன் வாங்கி கொடுத்து போடு இன்னைக்கு அண்ணன் பேசுவா நாளைக்கு தம்பி பேசுவா நாளைக்கு ராத்திரி கடைக்கார அண்ணே தம்பி வா தர மாமா போய் பில்லு போட்டு தட்டி தூங்க ஏய் சேரி மாவள ஆட்சிஸ்ட் காவல கடை சொல்லிட்ட கால்ல போய் தான் ஆம்லெட்க்கு போன் பண்ணு ஆம்லெட் வராதுப்பா ஆம்லெட் சதா வரோ என்னமா ஆம்லெட் சொல்லிட்டு கொட்டப்பனால போய் வஞ்சிக்கோ ஏன் பேன்ல வாரி போய் குறானா மூக்க பஞ்சி விடுவாங்க ஏற்கனவே

ங்கும் தையாகவரேன்லையாகப்பவரே யாராகி இருந்தால் வன்முறையின்றி எதிர்பவரே டாக்டர் பீமாராவ் அவன் முறையின்றி எதிர்பவரே ¡Adiós!